சதுப்பு நிலத்தில் கட்டிடம் கட்ட அனுமதி கொடுக்கப்படவில்லை. எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டிற்கு தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்திருக்கிறது. சதுப்பு நிலத்தில் கட்டிடம் கட்ட அனுமதி கொடுக்கப்படவில்லை என்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டிற்கு தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்க்கிறோம். இது குறித்தான விவரங்களுடன் செய்தியாளர் பாண்டியராஜன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பாண்டியராஜன், விவரங்கள்.
பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் கட்டிடம் கட்ட அனுமதி கொடுக்கப்படவில்லை என எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு தமிழக அரசு விளக்கம் அளித்திருக்கிறது. பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் பிரிகேடியர் நிறுவனம் கட்டுமானம் குறித்து தொடர்பாக தற்போது தமிழக அரசு விளக்கம் ஒன்றை வழங்கியிருக்கிறது. சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் பதினைந்து ஏக்கரில் குடியிருப்புகள் கட்ட பிரிகேட் நிறுவனத்திற்கு அனுமதி என ஒரு குற்றச்சாட்டு இருந்திருந்தது. இந்நிலையில் பதினைந்து ஏக்கரில் இரண்டாயிரம் கோடி மதிப்பீட்டில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது குடியிருப்புகளுக்கு விதிகளை மீறி பிரிகேட் நிறுவனத்திற்கு அனுமதி என அந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்திருக்கிறது. பள்ளிக்கரணை பகுதியில் சுமார் அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஹெக்டேர் பரப்பளவு வனத்துறைக்கு சொந்தமான பாதுகாக்கப்பட்ட பகுதியாகும் என தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்திருக்கிறது. ராம்சார் தளமாக அறிவிக்கப்பட்டுள்ள ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஹெக்டேர் பரப்பளவில் பள்ளிக்கரணை சதுப்பு நில காப்புக்காட்டில் உள்ள அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஹெக்டேர் நிலமும் அடங்கும் எனவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. ஈரநில விதிகளின்படி பள்ளிக்கரணை சதுப்பு நில காப்புக்காடுகளுக்கு வெளியில் உள்ள நிலப்பகுதிகளை சர்வே எண்களுடன் கண்டறிந்து வருவதாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. ஈரநில விதிகளின்படி ராம்சார் நிலத்தை வரையறுப்பதற்கான நில உண்மை கண்டறிதல் கிரவுண்ட் ட்ரூத்திங் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ஈரநில ராம்சார் குறியீடு பெற்றிருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கான சர்வே எண்கள் என்னென்ன, எந்தெந்த பகுதியெல்லாம் இந்த ராம்சார் நிலத்தில் வரையறுக்கப்பட்ட நிலத்திற்குள் வரும் என்பது குறித்தான சர்வே எல்லாம் இன்னும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்திருக்கிறது. புகாராக கூறப்படும் கட்டுமானம் குறித்த நிலத்தின் புல எண்கள் வருவாய்த்துறை ஆவணங்களின்படி தனியார் பட்டா நிலங்கள் என தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. அதாவது இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் இரண்டாயிரம் கோடி மதிப்பீட்டில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தற்போது தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான விளக்கத்தை அளித்திருக்கிறது. புகாருக்குள்ளாக கூறப்படும் கட்டுமானம் குறித்த நிலத்தின் புல எண்கள் வருவாய்த்துறை ஆவணங்களின்படி தனியார் பட்டா நிலங்கள் என தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்திருக்கிறது. ஈரநில விதிகளின்படி பள்ளிக்கரணை ஈரநில அறிவிப்பு இன்னும் இறுதி செய்யப்படவில்லை எனவும் தமிழ்நாடு அரசு அந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு விளக்கத்தை முன்வைத்திருக்கிறது. பள்ளிக்கரணையில் கட்டுமானத்திற்கு அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ள சர்வே எண்கள் பட்டா நிலங்கள் எனவும் தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கிறது. ராம்சார் தளம் அமையும் நிலங்கள் இன்னும் புல எண்களுடன் குறிப்பிடப்பட்டு வரையறுக்கப்படவில்லை எனவும் பள்ளிக்கரணை சதுப்பு நில காப்புக்காட்டுக்கு வெளியே உள்ள தனியார் பட்டா நிலங்களுக்கு மட்டுமே கட்டுமான அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் மற்றும் பல்வேறு சமூக அமைப்புகள் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவதற்கான அந்த முதலீடுகள் பெறப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வீடுகள் இருக்கின்ற வகையிலே அங்கு பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் ஒரு புதிய கட்டுமான பணிகள் தொடங்க இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டுகள் இருந்தது. இந்நிலையில் பள்ளிக்கரணை சதுப்பு நில காப்புக்காட்டுக்கு வெளியே உள்ள தனியார் பட்டா நிலங்களுக்கு மட்டுமே கட்டுமான அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் ராம்சார் தளம் அமையும் நிலங்கள் இன்னும் புல எண்களுடன் குறிப்பிட்டு வரையறை வரையறுக்கப்படவில்லை எனவும் தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கிறது. பள்ளிக்கரணையில் கட்டுமானத்திற்கு அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ள சர்வே எண்கள் பட்டா நிலங்கள் எனவும் தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கிறது. ஈரநில விதிகளின்படி பள்ளிக்கரணை ஈரநில அறிவிப்பு இன்னும் இறுதி செய்யப்படவில்லை எனவும் தமிழ்நாடு அரசு அதற்கான விளக்கங்களை தெரிவித்திருக்கிறது. தற்போது புகாராக கூறப்படும் கட்டுமானம் குறித்த நிலத்தின் புல எண்கள் வருவாய்த்துறை ஆவணங்களின்படி தனியார் பட்டா நிலங்கள் என்கின்ற ஒரு விளக்கத்தையும் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.